இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பேர் வாணி. என்னுடைய சொந்த ஊர் கோயம்புத்தூர். 2008ஆம் ஆண்டுல திறந்த வேதாகம சபைக்கு பாரத தேசத்தினுடைய தரிசனத்தை பகிர்ந்து கொள்ளும்படியாக சகோதரி ஏஞ்சலிக்கா வந்து இந்திய தேசத்தின் சபைக்குள்ள திட்டத்தை அவங்க விவரிச்சாங்க. விவரிச்சு முடிக்கும் போது இந்திய தேச திட்டத்தை நிறைவேற்றும்படியாக யார் முன்னாடி வரீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ என்ன நான் கர்த்தருடைய சமூகத்துல நான் ஒப்பு கொடுத்தேன். அப்போ சகோதரி சொன்னாங்க, நீ வந்து இந்த டீச்சிங் மினிஸ்ட்ரி நீ ஒரு டீச்சரா வா அப்படின்னு கூப்பிட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், I want to join as a student. நான் ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்டா ஜாயின் பண்ண சொல்லும்போது ஷெகேனா கேம்ப்ல ஒரு ஸ்டூடெண்டா நான் ஜாயின் பண்ணேன். அந்த 15 நாட்கள்ல கர்த்தர் எனக்கு அநேக விதமான டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க. கர்த்தர் முதலாவது நாளிலே கர்த்தர் எனக்கு பரிசுத்தாவின் அபிஷேகத்தினால் நிரப்பி என்னை முழுவதுமாக அவருடையதான பாதத்துக்குள்ளாக என்ன கொண்டு வந்தது. அந்த எல்லா கிளாஸஸுமே 15 நாட்களிலுமே 15 விதமான டிரான்ஸ்ஃபர்மேஷன் என் ஆவிலும் ஆத்மாவிலும் சரீரத்திலும் கர்த்தர் கொடுத்தார். ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரை உள்ள எல்லா சத்தியத்தை எனக்கு ஆழமாக தெளிவாக கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். சத்தியத்தை அறியுங்க, சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்ற வசனத்தின் பிரகாரமாக என் வாழ்க்கையில இருந்த எல்லா விதமான பாரம்பரிய சாபத்திலிருந்து கர்த்தர் எனக்கு விடுதலை கொடுத்தார். கர்த்தருடைய நாம மகிமைக்காக கர்த்தர் அந்த நாளிலே எனக்கு ஒரு பெரிய தரிசனத்தை கொடுத்தார். கர்த்தருடைய சமூகத்துல ஜெபிக்கும் பொழுது ஒரு விக்கிரகத்தினுடைய சிலை அப்படியே தகர்க்கப்பட்டது. அதுக்கப்புறமா என்னுடைய முகம் மாறி நான் சீக்கிரமா அந்த இடத்துல ஒரு இடத்துல இருந்து இடத்துல என்னுடைய சரீரம் தூக்கி வீசப்பட்டது. அதுக்கப்புறமா நான் அந்நிய பாஷையில பேசி அங்குள்ள எல்லா சகோதரிக்கு நான் வந்துட்டு அவனுக்கு தீர்க்கதரிசனம் உரைக்கிறேன். அப்ப எனக்கு கர்த்தர் தீர்க்கதரிசனத்தின் வரத்தை புதுப்பிச்சாரு. அப்புறம் அநேக தரிசனங்கள் வர ஆரம்பிச்சது. இந்த 14ஆம் நாள் அனாயிண்டிங் டேக்கு முன்னாடி நாள் கர்த்தர் எனக்கு ஒரு அழைப்பு கொடுத்தார். நீ இந்த தமிழ்நாட்டை விட்டு விட்டு நீ ஆந்திராவுக்கு போகணும்னு சொல்லி ஒரு தெளிவான ஒரு அழைப்பை கர்த்தர் கொடுத்தார். நீ எதற்காக போகணும்? யோசேப்பை போல ஆத்ம ரட்சிப்புக்காக உன்னை நான் அனுப்புகிறேன்னு சொல்லி கர்த்தர் எனக்கு அழைப்பை கொடுத்தார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருடைய நான் மகிமைக்காக ஃபர்ஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்டா ஜாயின் பண்ண, நெக்ஸ்ட் பேட்ச்ல டீச்சரா என்னை செலக்ட் பண்ணாங்க. அதுக்கடுத்த பேட்ச்ல என்னை கோஆர்டினேட்டர் ஆக்குனாங்க. அதே கோயம்புத்தூர்ல அதே ஏரியாவில் அந்த கேம்ப்ல, எலிடா கேம்ப்ல எங்களுக்கு அந்த கேம்பஸ்ல இனி ஒரு பைபிள் ப்ரோக்ராம் நடந்துச்சு, எஷ்கோல் சொல்லி. அங்கேயும் என்ன ஒரு டீச்சரா கோஆர்டினேட்டரா போட்டாங்க. அதே கோயம்புத்தூர் பகுதியில கோவை புதூர்ல பெத்தேல் கிஃப்ட் ஸ்கூல்ல அங்கேயும் என்ன கோஆர்டினேட்டரா போட்டாங்க. நான் எம்எஸ்சி சாஃப்ட்வேர் முடிச்சு ஒரு ஸ்கூல்ல டீச்சரா ஜாயின் பண்ண, இல்லை காலேஜ் லெக்சரா போகணும்னு நினைச்சேன். அப்போ கர்த்தர் சொன்னார், நீ இந்த டீச்சிங் மினிஸ்ட்ரியில முன்னாடி போ அப்படின்னு சொல்லி கர்த்தர் பேசினார். ஸோ அந்த சமயத்துல நான் வந்து எனக்கு இருந்த சாஃப்ட்வேர் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி, காலேஜ்ல லெக்சரா வர ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் ஒதுக்கிட்டு கர்த்தர் என்ன சொல்றாரு அதை மட்டும் நான் ஃபாலோ பண்ணிட்டே போனேன். ஆனா கர்த்தருடைய கிருபையில பெத்தேல் கிஃப்ட் ஸ்கூல்ல என் ஜென்ரல் சப்ஜெக்ட்டுக்கு என்னை ஹெச்ஓடியா என்னை நியமிச்சாங்க. அதுக்கப்புறமா அங்க ஜம்மு காஷ்மீர்ல இருந்து கீழே கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா ஸ்டேட்ல இருந்து 5 வகையான பாஷையிலே பைபிள் அங்க டீச் பண்ணப்பட்டது. ஸோ இதற்கு நான் ஒரு சாட்சியாக இருக்கிறேன். எல்லா ஸ்டேட்ல இருந்து ஜனங்க வர ஆரம்பிச்சாங்க. ஸோ அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்க, டீச்சிங் பண்ண கர்த்தர் உதவி செய்தார். அது முடிகிற சமயத்துல என்ன பாலக்காடுலும் எர்ணாகுளம்லையும் ஒரு பெரிய கேரளாவில ஒரு பெரிய சர்ச், அங்க உள்ள விசுவாசிகள் எல்லாம் அந்த வயது முதிர்ந்தவங்க, சர்ச் எல்டர்ஸ், அவங்களுக்கு டீச் பண்ண எனக்கு கர்த்தர் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாரு. ஸோ அங்கேயும் போய் டீச் பண்ண கர்த்தர் உதவி செய்தார். அதுக்கப்புறமா கர்த்தர் என்ன அழைப்பு கொடுத்தார், ஆந்திராவுக்கு போய் என் சுவிசேஷத்தை அழைக்கணும், ஆத்ம ரட்சிப்பு உண்டாகணும்னு சொல்லி. சோ கர்த்தருடைய கிருபையில 2010ஆம் ஆண்டுல நவம்பர் மாசத்துல ஆந்திராவுல உள்ள குடும்பத்தை கர்த்தர் என்னை இணைய வச்சு அங்க ஒரு திருமணத்தை கர்த்தர் எனக்கு நடத்தி கொடுத்தார். அதுக்கப்புறமாக அற்புத விதமாய் கர்த்தருடைய திட்டத்தை நிறைவேற்றும்படியாக என்னுடைய நாவை கர்த்தர் ஆசீர்வதித்து தெலுங்கு பாஷையை பேசும்படி கர்த்தர் எனக்கு உதவி செய்தார். தெலுங்கு பாஷையிலே நான் பைபிளை பிரசங்கம் பண்ண கர்த்தர் எனக்கு உதவி செய்தார். அங்க அநேக ப்ரோக்ராம்ஸை கண்டக்ட் பண்ண கர்த்தர் உதவி செய்தார். அதற்கு முன்னாடி தமிழ்லையும் இங்கிலீஷ்லாம் டீச் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் கர்த்தர் கொடுத்த திட்டத்தின் பிரகாரமாக தெலுங்குலையும் டீச் பண்ண கர்த்தர் உதவி செய்தார். அங்க அநேக ஆத்ம ரட்சிப்பு அடையும்படியாக அங்க நிறைய ப்ரோக்ராம்ஸ் கர்த்தர் நடக்க உதவி செய்தார். ஸோ இப்படி சொல்லிட்டே போனா நிறைய சொல்லலாம். ஸோ இந்த ENHF vision மூலமா என்னென்ன திட்டங்கள் கர்த்தர் வைத்திருந்தாலோ அது எல்லாத்துலயுமே கர்த்தர் என்ன பயன்படுத்த தொடங்கினார். ஒரு சாதாரண விசுவாசியா இருந்த என்ன ஒரு மலை குதிரையாய் கர்த்தர் மாற்றி என்னை புடமிட்டு என்னை ஒரு இடத்துல வைத்து சரியான சமயத்திலே ஆந்திராவுக்கு கொண்டு போய் கர்த்தர் என்ன அங்க என்னை பயன்படுத்த ஆரம்பித்தார். இது வெறும் தேவனுடைய கிருபை மாத்திரமே, என்னுடைய பிரயாசம் எதுவும் அல்ல. அதுக்கப்புறமா மறுபடியும் BFF courses attend பண்ணி அங்கேயும் கர்த்தர் எனக்கு அழைப்பை கொடுத்தார். நீ பவுலை போல என் நாமத்தை ராஜாக்களுக்கும் எல்லா விதமான தேவனை அறியாத மக்களுக்கும் யூதர்களுக்கும் என்னுடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்த வேணும் சொன்னா கர்த்தர் ஒரு எம்பிக்கு, எம்எல்ஏ, அதே மாதிரி அநேக பெரிய பெரிய கவர்மெண்ட் அபிஷியல்ஸ், ஆபீசர்ஸ், அதே மாதிரி அநேக விசுவாசிகளுக்கும் தேவனை தெரியாத ஜனங்களுக்கும் இயேசுவின் நாமத்தை பறைசாற்ற கர்த்தர் உதவி செய்தார். ஹல்லேலூயா. சோ இப்படியாக கர்த்தர் எனக்கு என்னென்ன அழைப்பை கொடுத்தாரோ எல்லா ஆந்திரா, தெலங்கானால உள்ள அநேக கிராமங்களுக்கும் பட்டணங்களுக்கும் சென்று அநேக gift schools, troop church, BFF conduct பண்ண கர்த்தர் உதவி செய்தார். கர்த்தர் என்னென்ன தரிசனம் எனக்காக வைத்திருந்தாரோ அது அவருடைய பரிசுத்த ஆவியினாலே என்னுடைய வாழ்க்கை நிறைவேற்றினார். இது எல்லாம் துதிகன மகிமை என் இயேசு கிறிஸ்துவானவருக்கு மாத்திரம் செலுத்துகிறேன். நன்றி.